இப்போ ஜெயித்தாலும் அதுக்கு நீங்கள் தான் காரணம், தோற்றாலும் நீங்கள் தான் காரணம், வேறு யாரும் காரணம் சொல்லக்கூடாது. காரணம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரையும் உங்களால் வேலை வாங்க முடியாது. இப்போ நான் எப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் படிக்க ஆரம்பித்தேன், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு மாதம் படித்தேன். படித்தேன்னா ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தா அதை நான் காதில் வாங்கிட்டு அப்படியே போய் எழுதினேன். நான் புக்கு எடுத்து வச்செல்லாம் படிக்கலாம் கிடையாது. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோடு பண்ணேன், ஆனால் கவுன்சிலிங் செலக்ட் ஆகலை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொரோனாக்கு அப்புறம் எக்ஸாம், அதான் குரூப் ஃபோர் எக்ஸாம் நான் அட்டன் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் கவுன்சிலிங் போனேன். அப்போ எனக்கு ஓவரால் ரேங்க் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் சம் சம்திங். பிசிஎம் கம்யூனிட்டியில் இரநூத்தி எழுபத்தொம்போதாவது ரேங்க்கு. ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போனேன். பட் நான் வந்து ரொம்ப கடைசியில் இருந்ததுனால எனக்கு அந்த டைம் வேலை கிடைக்கல. ரொம்ப ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த கவுன்சிலிங் வரையும் போயிட்டு வேலை கிடைக்காத போது அங்கே மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். நம்ம எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டாலே, ஃபெயிலாங்கிறது இல்லை, ஓகே நம்மளுக்கு வேலை கிடைக்காதுன்னு தெரிஞ்சாலே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்போது கவுன்சிலிங் ஹால் வரைக்கும் போயிட்டு உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, அதாவது கிடையாதுன்னு சொல்லலை, அங்கே உட்காந்துருக்கவங்களுக்கே கிடைக்குமான்னு தெரியல, அதனால் நீங்கள் வந்து கிளம்புங்க அப்படின்னு கவுன்சிலிங் ஹாலில் சொன்னாங்க. சொன்னதுமே நிறைய பேர் அங்கேயே கொஞ்சம் மனம் உடஞ்சி எல்லாம் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு வழி இல்லை, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் நான் வெளியே வந்தேன். வெளியே வந்தவொடனே வெளியே எல்லாம் நின்றுருப்பாங்களே பார்த்தீங்களா அடுத்த பேட்சுக்கு. ஸோ அப்போ என்கிட்ட கேட்டாங்க, கிடைக்கலன்னு சொன்னேன். அப்போ எனக்கு ஒருத்தர் ஒரு பதில் சொன்னார், பரவாயில்ல விடுங்க, இந்த டைம் வந்து வேலை உங்களை சூஸ் பண்ணல, ஆனால் அடுத்த டைம் வரப்போ நீங்கள் வேலையை சூஸ் பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஜாப் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். நான் அப்போ என்ன நினச்சேன்னா, சரி நம்மளுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும், ஏதோ ஒரு போஸ்ட்டு கிடைச்சா போதும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் சொன்னார், அடுத்த டைம் நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க, அடுத்த டைம் வந்து வேலை உங்களை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது, நீங்கள் வேலையை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அவர் சொன்னது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. அப்படியே திரும்பி பார்த்தேன், அந்த வாலை பார்த்தேன். சரி அடுத்த டைம் நம்ம இங்கே வரும்போது வேலை வாங்கிட்டு அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை வச்சு இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான், இந்த வால்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி படிக்க ஆரம்பித்தேன். அது கடவுள் புண்ணியத்தில் அது எல்லாமே அமைஞ்சிருச்சு. அடுத்தது நியூ சிலபஸ், நியூ ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது ஒரு கருத்து? எந்த சிலபஸாக இருந்தானுங்க கண்டிப்பாக நம்மளால் எல்லாம் பாஸ் பண் படித்து பாஸ் பண்ண முடியும். படிக்கணும், டெஸ்ட் எழுதணும், ரிவிஷன் பண்ணணும். இந்த மூணும் நம்ம கரெக்டாக செஞ்சாலே எப்பேற்பட்ட சிலபஸாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக நம்ம வந்து ரேங்கே நம்ம முன்னாடி போக முடியும் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணோம்னா. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த டைம் வந்து நான் ஒரு ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் போட்டேன். என் கூட இருக்கிற சேம் இதே ரேங்க்லேயே மற்ற கம்யூனிட்டியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்திங்கன்னா, அது ஆஸ்பிரண்ட்ஸும் பார்த்திங்கன்னா, சில பேர் வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தாங்க. ஏன் வருத்தமாக இருந்தாங்க அப்படின்னா, இவ்வளோ கொஷின்ஸ் போட்டும் நம்மளுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டை நம்மளால் சூஸ் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஏன் இப்போ இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டேவே கவுன்சிலிங் அட்டன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து தயாராகணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி ஆகணும். ஏன்னா இப்போ ஒன் செவன்ட்டி கொஷின் போட்டாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி வருஷம்லாம் போட்டிருந்தா கண்டிப்பாக அவங்க நினைக்கிற டிபார்ட்மெண்ட் கிடச்சிருக்கும். பட் இந்த டைம் கிடைக்கல. ஏன்னா காம்படிஷன் இருக்க இருக்க அதிகமாகிட்டு தான் போகும். இப்போ இதை விட அடுத்த அடுத்த டைமும் கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், ஃபஸ்ட் டேவே கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கிற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட் பார்த்தபோது ஜாப் வாங்கும் போது உங்கள் மனநிலை எவ்வாறாக இருந்தது? இது வந்து வார்த்தையில் சொல்ல முடியாதுங்க, அதை வந்து அனுபவிச்சா மட்டும்தான் முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு எனக்கு தெரியும், ஏன்னா நான் வந்து எக்ஸாம் எழுதுகிற அன்னைக்கே எனக்கு ஓரளவு நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே கண்டிப்பாக வந்துடும், இந்த டைம் எப்படி நான் வேலை வாங்கிடுவேன் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த ஜூன் சரி ஆ ஜூன் ஒன்பதாம் தேதி தான், போன வருஷம் ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாமு. காலையில் எக்ஸாமு, ஈவினிங் எனக்கு வந்து எனக்கு என்கேஜ்மெண்ட்டு. அந்த என்கேஜ்மெண்ட் அப்போ எனக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா எனக்கு தெரியும், ஓகே நம்ம வேலை வாங்கிடுவோம் அப்படின்னு. ஸோ என்கேஜ்மெண்ட் முடிஞ்சது. அடுத்து ஒன் மந்த்லேயே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் நவம்பர் பத்தொம்போதாம் தேதியா ப பத்தொம்போதாம் தேதி தான் நினைக்கிறேன் ரிசல்ட்டு வந்துச்சு. ரிசல்ட்டு நான் தனியாக தான் பார்த்தேன், வேலை செய்கிற இடத்துல நான் தனியாக பார்த்தேன். அந்த ரிசல்ட்டு பார்த்தப்ப அந்த வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, நான் நான் ஆல்ரெடி சொன்னதான், அந்த வர்ணிக்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ரிசல்ட் பார்த்தோன்னே டேபிளில் போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டேன். பக்கத்தில் இருந்தவங்களாம் என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடி வந்து பார்த்தாங்க. பட் நான் வந்து அப்போ வந்து நான் ஓப்பனாக சொல்லலை, நான் சொல்லி வேறு எதுவும் சொல்லி சமாளிச்சிட்டேன். பட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு போனவொடனே அம்மாட்ட சொல்லி சர்க்கரையெல்லாம் கொடுத்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. சரி வேலை கிடச்சிரும் கன்ஃபார்மாக அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ ஜனவரி இருபத்தெட்டாந்தேதி ஆறாவது நாள் கவுன்சிலிங் போனேன். எனக்கு morning eleven thirty batch, second batch. அப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் ஓவரால் ரேங்க் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு, கம்யூனிட்டி ரேங்க் வந்து பதினாலு. ஸோ பிசிஎம்மில் பதினாலாவது ரேங்க்கு.
நான் வந்து சரி ஓகே, ஓ எனக்கு ஈரோடு கிடச்சா நல்லா இருந்திருக்கும்னு நான் பார்த்தேன். ஜேஆர்ஐ, அதான் ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். பட் ஈரோட்டில் வந்து என்னுடைய கம்யூனிட்டிக்கு கிடைக்கல. ஸோ திருப்பூர் தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வீட்டிலேருந்து போயிட்டு வர மாதிரி பக்கமாக இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா அம்மா அப்பா பார்த்துக்கணும், ஒய்ஃபும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ப வீட்டிலேருந்து போயிட்டு வர மாதிரி இருந்தால் ப பரவாயில்லன்னு சரி திருப்பூர் கிடச்சா எடுத்துடலான்னு பார்த்தேன். கரெக்டாக எனக்கு திருப்பூரும் கிடச்சிருச்சு. எல்லாமே நான் நினச்சபடியே அமைஞ்சிருச்சு. எனக்கு இதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு அந்த டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் ஃபாதர் ராஜ் சார்னு நினைக்கிறேன், நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி பற்றி அப்டேட் பண்ணுவார் பார்த்தீங்களா சோஷியல் மீடியாவில். அவருக்கு அவர் வந்து இன்ஸ்பெக்ஷன் மாதிரி வந்திருந்தார். கடைசியில் அவர் கையாலேயே நான் வந்து அந்த அலாட்மெண்ட் ஆர்ட்ரு வாங்கினேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அவருமே வந்து மோட்டிவேட் பண்ணார். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சில கொஷின்ஸ் கேட்டார். எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்க, எந்த ஊர் அப்படின்லாம் கேட்டார். அவர் ரொம்ப பாசிட்டிவாக பேசினார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் அதை வாங்கிட்டு வந்து வெளியே வந்து பார்த்தேன். அந்த அலாட்மெண்ட் ஆர்டரையே நான் பார்த்துட்டு இருந்தேன். இதுக்காக தானே நம்ம வந்து இவ்வளோ நாள் நான் வந்து உழைச்சோம் அப்படின்னு சொல்லி அந்த அலாட்மெண்ட் ஆர்டரையே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சந்தோஷமாக வெளியே வந்து அந்த வால் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து சந்தோஷம். அந் அந்த டைம் நான் யாருமே இல்லை, நான் தனியாக தான் போனேன். கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா நான் தனியாக தான் போனேன். ஏன்னா ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அம்மா அப்பா வயசானவங்க, பேஷண்ட், அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் தனியாக தான் போனேன். தனியாக போயிட்டு அப்புறம் அங்கே போயிட்டு வால் முன்னாடி நின்று வீடியோ கால் பண்ணி எல்லாத்துலேயும் அம்மா அப்பா ஒய்ஃப்ட்ட எல்லாத்துலேயும் அலாட்மெண்ட் ஆர்டர் வீடியோ கால்லேயே காமிச்சு எல்லோரும் அம்மா அப்பா எல்லாமே சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அதுவும் அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. எல்லா சொந்தக்காரங்கள்ட்டையும் ஃபோன் பண்ணி என் பையன் வேலை வாங்கிட்டான் வாங்கிட்டான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படின்னா இப்போ எங்கள் அப்பாவோட வழியில், எங்கள் அப்பாவோட தலைமுறையில் நான் தான் முதல் பட்டதாரியும் முதல் அரசு அதிகாரியும் அப்படின்னு சொல்கிறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது வார்த்தையாலே வர்ணிக்க முடியல. ஏன்னா எல்லாருமே பரவாயில்ல, நம்ம தலைமுறையிலே பையன் வந்துட்டான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எங்கள் அம்மா வழியிலையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிலாம் இருக்காங்க. பட் அவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஆளுங்க, அப்போல்லாம் படிச்சிருந்தாலே வேலை கிடச்சிருமில்ல, அந்த மாதிரி வயசானவங்க. அந்த மாதிரி காலத்தில் அவங்க வந்து அந்த மாதிரி டைமில் போஸ்ட் வாங்கினாங்க. இப்போ அம்மாவோட வழியிலையும் பார்த்தீங்கன்னா படித்து வேலை வாங்கின முதல் பட்டதாரி நான் தான். அதுவும் எனக்கு சந்தோஷம். அதாவது அம்மா வழியிலையும் எனக்கு சந்தோஷம், அப்பா வழியிலையும் எனக்கு சந்தோஷம். ஸோ சொந்தக்காரங்க எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க. சில பேர் படிக்கிறப்பெல்லாம் டிமோட் மோட்டிவேட் பண்ணுறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தாங்க.